எங்கள் நடுவிலே இல்லையா? இவர்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக வாழ்ந்தவள் தான் அன்னை மரியாள். என்று துன்பத்தின் கடலிலே
இந்த இதுதான் நிக்குது வேணும்.
கல்வாரி பாதையில் நிலை 13. தாயின் மடியில் மகனின் வெற்றுடல். போர்க்களத்தில் கணவன் மடிந்தான் என கேட்டதும் தன் சிறுமகனை வாளுடன் போருக்கு அனுப்பி வைத்தாள் வீர நெஞ்சம் கொண்ட தமிழ் பெண் பிறந்த மண்ணின் பெருமையை காக்க. இறந்துவிட்ட தன் கணவனுடன் உடன்கட்டை ஏறினாள் காவிய பெண் தன் கணவன் மேல் கொண்ட அன்பு பிணைப்பால். மரண தண்டனை பெற்று கல்மரத்திலே தொங்கி உயிர் துறந்த தன் மகனுடைய வெற்றுடலை தனது மடியில் கொண்டு வந்தாள் வீரத்தாய் மாமரி உலகின் உயிர்க்காக. இவள்தான் வியாகுலத்தாய், வேதனையில் வெற்றி கண்ட தாய். இன்று எங்கள் சமூகத்தில் துன்பத்தின் உச்சத்திலே வாழ்க்கை நடத்துகின்ற அந்நியர்கள் எத்தனை பேர்? பல்வேறு கனவுகளோடு தங்களது இளம் பராயம் தொட்டு தங்கள் எதிர்கால வாழ்வு பற்றி சிந்தித்து அந்த வாழ்வை அடைந்ததும் நிம்மதியில்லாமல் குடும்பம் நடத்தும் அந்நியர்களின் வேதனைகளுக்கு அளவு உண்டோ? கணவனாலும் பிள்ளைகளாலும் துன்புறுத்தப்படும் அந்நியர்கள் எங்கள் நடுவிலே இல்லையா? இவர்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக வாழ்ந்தவள் தான் அன்னை மரியாள். என்று துன்பத்தின் கடலிலே மிதக்கும் அந்நியர்கள் எல்லாம் அன்னை மரியாளின் வெற்றியில் பங்கு பெறுவது எண்ணம் என்ற நம்பிக்கையோடு அவர்களுக்கு ஆறுதல் கூறுவது எமது கடமையாகும். அன்னையின் நம்பிக்கை, அர்ப்பணம், ஏழ்மை, துணிவு, மீட்புப் பணியில் ஈடுபாடு, பரிந்துரை, புண்ணிய வாழ்வு போன்றவை எமது உள்ளங்களிலும் இருப்பிடம் கொள்ள வேண்டும். ஆகட்டும் என்ற வார்த்தையினாலே தன்னை ஆண்டவருக்கு கொடுத்த அன்னை மரியாளை முன்னுதாரணமாக கொண்டு நாங்களும் எங்களை ஆண்டவருக்கு முற்றுமுழுதாக ஒப்புக் கொடுக்க முன்வர வேண்டும். ஆண்டவர் இயேசுவின் வெற்றுடலை மடியில் சுமந்த அன்னையைப் போல் நொந்து போன மனிதருக்கு ஆறுதல் கரம் நீட்டி அன்பால் அணைக்கும் மக்களாய் அர்ப்பண வாழ்வின் அடைக்கலமே என அன்னையை வாயார பாடி அவளது பாசமும் நேசமும் அரவணைப்பும் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தும் என்ற நம்பிக்கையில் வாழுவோம்.
அன்பின் ஆண்டவரே, இவ்வுலகில் தாய்மார்கள் அனுபவிக்கும் துன்பங்களை புரிந்து கொண்டு நல்ல பிள்ளையாக என் தாய் மனம் மகிழ என் வாழ்வை அமைத்துக் கொள்ளும் வரம் தாரும். ஆமென். தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமங்கள் சர்வேசுரன் இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாறக் கடவன.
மேல எடுத்தா சுத்தி எடுக்கலாம் அப்படியே. மேல இருந்தா.
குறையா இருக்கு தெரியுமா?
எதுக்கு மேலே? கோயில் முகட்டுக்கு அங்காட. விசாரணை கடத்தோம்.
கடற்கரை.
ஓ.
ஓ, கடற்கரை தான்.
கடல்லாம் எடுத்தோம்.